தொழுநோயாளிகளை தொடுவதற்கே முகம் சுழிக்கும் நபர்களுக்கு மத்தியில் அவர்களுக்கு சேவை செய்வதற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார் ஒருவர். அவரை பற்றிய செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
கொரோனா காலத்திலும் முகம் சுழிக்காமல் தொழுநோயாளிகளுக்கு தொண்டு செய்து அவர்களுக்கு உடற்பயிற்சிகளும் சொல்லித்தரும் இவர் திருவண்ணாமலையைச் சேர்ந்த மணிமாறன். 9ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாததால் சிறு சிறு வேலைகள் செய்து வந்த மணிமாறன் அன்னை தெரேசாவால் ஈர்க்கப்பட்டு தொழுநோயாளிகளுக்கு உதவி செய்து வருகிறார். திருப்பூரில் துணி ஏற்றுமதி வியாபாரம் செய்து கொண்டே மாநிலம் முழுவதும் தொழுநோயாளிகளை மீட்டு அவர்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து வருகிறார்.
அனாதைகளுக்கெல்லாம் வந்து மூளை சேஞ்ச் ஆகிறவங்களுக்கு, நோய் நோய்ப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுக்கின்னு சால்வை எடுத்து கொடுத்துக்கின்னு இதேமாரி வேலையெல்லாம் பண்ணின்னுக்கிறோம்.
மணிமாறன் நடத்தி வரும் உலக மக்கள் சேவை மையத்தில் தமிழகம் முழுவதும் 450 தன்னார்வலர்கள் இருக்கின்றனர். தொழுநோயால் உயிரிழப்பவர்களையும் நல்லடக்கம் செய்து வருகிறார். மாநிலம் முழுவதும் சுமார் 600 தொழுநோயாளிகளின் இறுதிச் சடங்கை கண்ணியத்துடன் நடத்தி இருக்கிறது இவரது சேவை மையம். இந்த சேவைகளுக்கு தனது சொந்த பணத்தையே மணிமாறன் செலவு செய்து வருகிறார்.
சேலரி வாங்கினோடனே அவன் என்ன பண்ணிட்டான், அந்த ஸ்ட்ரீட்டில் உள்ள அந்த தன் வேலை தன்னால் முடியாமல் லாக் ஆகிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தேவையான ஒரு பெட்ஷீட்டு, தேவையான அடிப்படை ஒரு 10 பேருக்கு வந்து இவனுடைய சேலரி எடுத்து அவன் செலவு பண்ணிட்டான். இடையில பார்த்தீங்கன்னா கலாம் மீட் பண்ணான், ஒரு ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணு, தனி மரம் தோப்பாகாது அப்படின்னு சொன்னார்.
கொரோனா தொற்று பரவி வரும் நேரத்திலும் இவரது சேவை இடை நிற்கவில்லை. திருவண்ணாமலை, வேலூர், கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் தொழுநோய், காசநோய் உள்ளிட்ட பல்வேறு நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்தவர்களின் உடலை பெற்று நல்லடக்கம் செய்துள்ளார். திருமணம் கூட செய்து கொள்ளாமல் சேவை மட்டும் போதும் என்று வாழ்ந்து வருகிறார் மணிமாறன்.
அந்த வியாதி வந்து தொத்து வியாதியோ பரம்பரை வியாதியோ இல்லை. அதே போல் அந்த வியாதி வந்து ஒரு பாவப்பட்ட வியாதி இல்லை. அது நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தால் அந்த வியாதி யாருக்கு வேணால் வரும். அது மைக்ரோ பிளாட்டிக் நெற்புறன்ற நுண்ணுயிரி கிருமியில் வர ஒரு இயற்கையில் வர ஒரு வியாதி. பார்த்தீங்கன்னா ஒரு 30 லட்ச ரூபா பக்கம் என்னுடைய சொந்த காசை தான் நான் இது செலவு பண்ணியிருக்கேன்.
ராணுவத்தில் சேர்ந்து நாட்டிற்கு சேவை செய்ய வேண்டும் என்று மணிமாறனின் தந்தை கனவு கண்டார். ஆனால் இவரோ நாட்டிற்குள்ளேயே ஒதுக்கப்பட்ட நிலையில் இருக்கும் தொழுநோயாளிகளுக்கு தொண்டு செய்து வருகிறார். தொழுநோயாளிகளை உறவினர்களை ஒதுக்கும் சூழலில் முகம் சுழிக்காமல் அவர்களுக்கு சேவை செய்து வரும் மணிமாறன் போன்றவர்கள் பாராட்டத்தக்கவர்களே. சன் செய்திகளுக்காக ஐயப்பனுடன் வனிதா பரமசிவம்.